அது அறிவு இருக்கிற ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரன் நேற்று போய் சீமான் பண்ண வேலைக்கு, நேற்று போய் சீமான் ரஜினிகாந்த் காலில் விழுந்ததுக்கு தூக்கு போட்டு தொங்கணும். சீமான் வந்து விழவே மாட்டார் நானும் உண்மையில நம்பினேன். அந்த ஆளு பேசின பேச்சுக்கெல்லாம் வந்து மானம், ரோஷம், வீரம் அதெல்லாம் பேசுறானே அந்த இருக்காரு.
சீமான் அவர்களுக்கு ஒரு பயம் வந்திருக்குன்னு சொல்லலாமா?
விஜய் மேல ஒரு பயம் வந்திருக்கு. அதே நேரத்துல விஜய் வந்து தன்னுடைய கண்ட்ரோலை வைக்கணும்ன்றதான் சீமானுடைய ஆசை. என் தம்பி, அதாவது ஒரு இடத்துல பையன் வீட்டுல கலாட்டாலே அதில் போயிட்டு நான் சிஎம்மா இருப்பேன், என் தம்பி துணை முதலமைச்சராக இருப்பான். அவருடைய எண்ணமே அதுதான். சீமானுக்கு வந்து வருமானமே கிடையாது. வருமானமே இல்லாத சீமான் வந்து கட்சியினுடைய நிதியை ஒரு சம்பளமா வாங்கிட்டு தான் அவர் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காரு. விஜய்க்கு நாம் தமிழர்னால எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நாம் தமிழருக்கு விஜய்னால கம்ப்ளீட்டா பிரச்சனை. இப்போ அதை நிறுத்தணும். அதை நிறுத்தணும்னா சூப்பர் ஸ்டார் காலில் போய் சீமான் விழணும்னு நினைச்சாரு, நேற்று விழுந்துட்டாரு.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் இருப்பது ரஜினிகாந்த் அவர்களுடைய பெரும் ரசிகர் சத்யன் ராமசாமி அவர்கள். வணக்கம் சார். சீமான் அவர்களும் ரஜினிகாந்த் அவர்களும் சந்திப்பு அப்படின்ற ஒரு செய்தி வந்து இப்போ பரபரப்பா போயிட்டு இருக்கு. ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு சங்கி, அதே மாதிரி அவர் வந்து தமிழரே கிடையாதுன்னு பல விமர்சனம் வச்ச சீமான் அவர்கள் இப்ப ஏன் இந்த திடீர் சந்திப்பு, அரசியல் சம்பந்தமான சந்திப்பா இது?
அரசியல் சம்பந்தமான சந்திப்பு. சீமானுக்கு தலைவர் கிடையாது. தலைவர் வந்து அரசியல் வேண்டான்னு ஒதுக்கிட்டார். மீண்டும் மீண்டும் தலைவர் இல்லாமல் இவங்களால் அரசியலே பண்ண முடியல. அதாங்க பிரச்சனையே. ஏன்னா கிட்டத்தட்ட 1 கோடி ரசிகர்களுக்கு மேலே வச்சுக்கிட்டு எத்தனை வருஷமாக, 50 வருஷமாக ஒரு மனிதன் வந்து தமிழ்நாட்டில் சைலண்டாக ஒரு ஆட்சி பண்ணிட்டு இருக்கும் பொழுது அந்த மனிதன்கிட்டேருந்து அந்த 1 கோடி பேரை பிரித்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு பல நேரங்களில் பல அரசியல் கட்சியிலேருந்தும் பல வகையில் ட்ரை பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இது சீமான்லாம் இன்னைக்கு சீமான்றவர் யார் அப்படின்னே தெரியும். அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடின்னு வைங்களேன், பிறக்கிறதுக்கு முன்னாடி இருக்காது, நான் அவர் தான் கிழவன் ஆயிட்டாரு. சீமான் அப்படின்றவர் இந்த தமிழ் சினிமாவுக்கு தெரியாமல் இருக்கும் பொழுதே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் மாற்றங்கள்லாம் பண்ணுவார். அரசியல் மாற்றங்கள், ஆட்சி மாற்றங்கள், இன்னும் ஆந்திரா அரசியலை டிசைட் பண்ணுற அளவுக்கு போய் உட்காந்து ஆந்திராவினுடைய இன்னைக்கு உள்ள சிஎம்மும், ஐ மீன் தெலுங்கானாவினுடைய முன்னாள் சிஎம்மும் இவங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட இருக்கிற ஒரு சபையில் இவரை முன்னிலைப்படுத்தி பேசுகிற அளவுக்குலாம் இருந்தார். அதெல்லாம் பார்த்துருப்பீங்க, வச்சுருப்பீங்க. அது போக இப்பயுமே பார்த்தீங்கன்னா ஆந்திரா அரசியலுக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தேவைப்பட்டார். சொல்லப்போனால் இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு ஜெயிச்சதுக்கு அச்சாரம் போட்டதே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். அந்த NTR 100 மேடையில் அவர் பேசின பேச்சும் மற்ற தலைவர்கள் சந்திரபாபு நாயுடு அவர்கள் இவங்கெல்லாம் பேசின பேச்சையும் வச்சு தான் வந்து அவங்க இன்னைக்கு ஜெயிச்சு வந்ததே. அதில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவங்க எதிர்கட்சி, அதாவது ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய கட்சியினர் வந்து திட்டினதை தமிழக ரசிகர்கள் நாங்க ஒரு சைடில் எதிர்த்தோம், நாங்க எதிர்க்கிறதுல வந்து நியாயம் இருக்கு. ஆனா ஆந்திராவினுடைய பொதுமக்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை திட்டினதுக்கு கொதிச்செழுந்தாங்க. ஸோ இதெல்லாம் வச்சுதான் வந்து அன்னைக்கு அந்த அச்சாரமே வந்து வெற்றிக்கு போட்டது வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். அதே மாதிரி நீங்க பாஜக ஆட்சியில் இருக்கும் பொழுதும் சரி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை கூப்பிட்டு மிகப்பெரிய மேடைகள்ல அவரை ஏற்றி அழகு பார்த்தாங்க கர்நாடகாவில். இங்கேயுமே இப்போ திமுகவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இடையில துரைமுருகன் வந்து ரொம்ப நாளாக இருந்து கட்சிக்கு அடுத்த தொண்டர்களை அடுத்த மற்ற தலைவர்களை வந்து வளர விட மாட்டாரு அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு பேச வச்சாங்க அப்படின்றதெல்லாம் தெரியும். ஸோ மிகப்பெரிய கட்சிகளுக்கு கூட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தேவைப்படுறாரு அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சீமான்லாம் இன்னைக்கு வந்து ஒரு நேற்று பெஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காளான் மாதிரி வைங்களேன், அவருக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தேவைப்படுறதுல ஆச்சரியமே கிடையாது. ஆனால் என்ன பார்க்கணும்னா, இவ்வளவு வாய் பேசிட்டு இவ்வளவு தூரம் பண்ணிக்கிட்டு அவர் காலில் வந்து உழணுன்ற ஒரு வாழ்க்கை தான் சீமானுக்கு வடிமை ஒரு ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னா அது கடவுள் தான் அப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதாவது சூப்பர் ஸ்டாரை எதிர்த்த எல்லாருமே அவர் காலில் விழுந்தது வரலாறு. இன்னைக்கு நேரத்தில் எல்லாருமே மனோரமா ஆச்சு, யாரோட எடுத்து சத்யராஜ் எடுத்துக்கோங்க, இன்னைக்கு பாருங்க ஒரு சைடு ரோல் பண்ணிட்டு இருக்காரு கூலியில. சத்யராஜ் பேசாத பேசா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பத்தி. அதே மாதிரி சீமானும் நாங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தோம், அவரை எதிர்த்தாலே அவர் காலில் வந்து விழுவாங்க, இது இதுல மாற்றுக்கிறதே இல்லைன்னு. அந்த லிஸ்ட்ல சீமானும் இன்னைக்கு வந்துட்டாரு. சீமான் வந்து விழவே மாட்டார் நானும் உண்மையில நம்பினேன். அந்த ஆளு பேசின பேச்சுக்கெல்லாம் வந்து மானம் ரோஷம் வீரம் அதெல்லாம் பேசுறானே, அதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது அவர் வரவே மாட்டார் அப்படின்னு தான் நான் உண்மையில நினைச்சேன்.
ரஜினிகாந்துக்கு வந்து அரசியலே தெரியாதுன்னுலாம் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தார்.
தெரியாதுன்னு பேசியிருக்காரு. அவர் தான் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இங்க வந்து ஒரு பிறக்காத ஒரு மகன், தமிழ்நாட்டினுடைய, அதாவது ஆக்சுவலா உண்மையை சொல்ல போனா அவர் கிருஷ்ணகிரியில அவர் பிறந்த ஊரு, அந்த பிறந்த ஊர்ல அவங்க அப்பா அம்மாவுக்கு சிலையே வச்சு அதுல அவர் வீடே இதுதான்ற அளவுக்கு காட்டினா கூட அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அவர் இங்கதான் பிறந்தாருன்னா ஏற்றுக்க மாட்டாங்க. சரி, நீங்க சொன்ன மாதிரி அவர் பிறக்கவே இல்லைனாலும் கூட, அவருடைய பூர்வீகம் தமிழ்நாடாகவே இல்லைனாலும் கூட தமிழ்நாட்டினுடைய பிறக்காத ஒரு மகன் தான் இப்ப உள்ள 50 வருஷமா. அப்படிங்கும் பொழுது அந்த ஒரு மனிதரை கர்நாடகா வந்தேரி, மராட்டிய வந்தேரின்னு பேச வச்சது யாருன்னா அந்த சீமான் கூட்டம் தான். இப்போ ஏறக்குறைய அந்த 2017-18 காலகட்டத்திலேருந்து அதை உருவாக்கி வச்சு அதை வச்சு தான் பேசிட்டு வச்சுட்டு அலைஞ்சானுங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இப்படி பேசிட்டு இன்னைக்கு அவர் காலில் தான் வந்து உழணும் அப்படின்ற ஒரு தேவை சீமானுக்கு வந்திருக்கு. அவரை வச்சுதான் வந்து தான் வந்து மீண்டெழணும் அப்படின்ற ஒரு தேவை சீமானுக்கு வந்திருக்கிறதா நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. என்னன்னா, இன்னைக்கு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்துட்டார். சந்திப்புல என்ன பேசுனாரு அப்படின்றத வச்சு நமக்கு தெரிஞ்ச தகவல், அதாவது உண்மையான தகவலின்படி என்னன்னா, விஜயை வந்து அதாவது ஏதோ ஒரு வகையில என் கூட இன்க்ளூசிவா ஒரு அரசியல் பண்ண வைங்க, அதாவது என்னைய சேர்த்துக்கிட்டு ஒரு அரசியல் பண்ண வைங்க, அது நீங்க சொன்னா அவர் கேட்பாரு அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் ரஜினி.
ஓ, அதை கேட்கறதுக்காக தான் ரஜினிகாந்த் அவர்களை சந்திச்சாரு.
ஆமா, ஏன்னா யாரு சொன்னாலும் விஜய் கேட்கிற ஒரு மனநிலை இல்லை அப்படின்றத சீமான் அவர்கள் தெரிஞ்சுக்கிட்டாரு. என்னன்னா, சீமான் அவர்கள் வந்து பல அட்வைஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கார். சீமான் அவர்கள் வந்து விஜய் வந்து அரசியல் வந்ததுக்கு அப்புறம் பல அட்வைஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கார். இதை பண்ணு, அதை பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணு.
சும்மா கூப்பிட்டு வச்சு, ஏன்னா அவரும் ஈஸியாக தான் இவரும் ஈஸியாக தான், இரவு நேர சந்திப்புகள் நடக்குது போல இருக்கு. இந்த இரவு நேர சந்திப்புல யாருக்கும் தெரியாம போயிட்டு கார்கள் வேற, ஏன்னா இப்போ அந்த அவ சீமான் கார் கிளம்புது, விஜய் கார் கிளம்புதுன்னா தெரியுது. வேற ஏதோ ஒரு கார்ல ரேண்டமா ஒரு மாருதி 800 ஏதோ ஒன்றுல ஏற்றிட்டு ஏறிட்டு சீமான் கொண்டு போயிட்டு பனையூர்ல போய் விஜய் வீட்லயோ இல்லை பனையூர்ல இருந்து விஜய் கிளம்பி போய் ஈசிஆர்ல இருக்கிற சீமான் வீட்லயோ இப்போ பார்க்கறது வந்து யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. கண்டுபிடிக்காத என்ன ஒரு 10 நிமிஷம் அவங்க அவ்வளோ பெரிய ரொம்ப ஃபோக்கஸ்டா இருக்கிற அளவுக்கு அவங்களுக்கு பெருசாக கட்சியும் இல்லை. ஸோ அதனால நிறைய சந்திப்புகள் நடந்திருக்கு. நிறைய சந்திப்புகள் பொழுது சீமான் அவர்கள் பல சஜஷன் கொடுத்திருக்காரு. எந்த சஜஷனுமே சட்டம் பண்ணல விஜய். இன்னும் சொல்ல போனா அவருடைய முதல் அரசியல் மாநாட்டில் சீமான அல்லு சில்லு இந்த மாதிரிலாம் நம்மளை பயங்காட்டுறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சீமானை பத்தி ரொம்ப கேவலமாகவும் அவதூறாகவும் பேசிட்டார். ஸோ சீமான் இதை எதிர்பார்க்கலாம். அட்லீஸ்ட் நம்ம பேச்சை கேட்கலன்னா கூட நம்ம கூட நம்மளை திட்டவாது மாட்டார், நம்மளுக்கு தப்பாவது பேச மாட்டார் அப்படின்னு நினைச்சாரு சீமான். ஆனா விஜய் வந்து இறங்கி அடிச்சிட்டாப்புல சீமானை. இது சீமானுக்கு ஒரு பெரிய ஷாக்கர். சீமான் வந்து இதுல இருந்து மீண்டு வரணும், அது ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டெய்லி 100 பேருன்ற மணிக்கு நாம் தமிழர் கட்சியிலேருந்து தவெக கட்சியில போய் சேர்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட நாகப்பட்டினத்துடைய மாவட்ட செயலாளர் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விஜய் கட்சிக்கு போறதா பேச்சுவார்த்தை இருக்கு. நாம் தமிழர் கட்சி விட்டு விலகிட்டார், ஆட்டோமேட்டிக்கா விஜய் கட்சி தான் போறான்றது ஒரு பேச்சுவார்த்தையா இருக்குன்னு வைங்களேன். ஸோ டெய்லி 100 பேர் போறாங்க அப்படின்ற போது இவருடைய கட்சி வந்து வலுவிழந்து வந்துகிட்டே இருக்கு. 15 வருஷமா உழைச்சிருக்காரு. ஸோ இதை நிறுத்துறதுக்கு என்ன வழி அப்படிங்கும் பொழுது அவரு ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடிக்கலாம் பார்த்திருக்காரு. என்னன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தினுடைய ரசிகர்கள் மிகப்பெரிய அளவுல இருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தினுடைய ரசிகர்களுக்கு விஜய் மேல ஒரு வெறுப்பு இருக்கு, விஜய் ரசிகர்கள் மேல ஒரு வெறுப்பு இருக்கு. அந்த வெறுப்பை பூரா தனக்கு அது சாதகமா திருப்பிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆசை. என்னன்னா ரஜினி போய் சந்திச்சிட்டோம் அப்படின்னா நாங்களாம் அவருக்கு போய் ஓட்டு போட்டுருவோம், நாங்களாம் அவரை வந்து விஜய்க்கு எதிராக நாங்கள் வளர்த்து விட்டுருவோம் அப்படின்னு. ஏன்னா நாங்கள் வளர்த்து விட்டு தான் இன்னைக்கு பல பேர் வளர்ந்துருக்காங்க, அப்படி வளர்த்து விட்டுருவோம் அப்படின்ற ஒரு ஆசை ஒண்ணு. ரெண்டாவது, விஜய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அழைத்து பேசினாரு, இனி என்ன வேணாலும் பண்ணு சூப்பர் ஸ்டார், அதாவது சீமான் செந்தமிழன் சீமானை பத்தி தப்பா பேசாத, செந்தமிழன் சீமானை உன்னுடைய கட்சிக்குள்ள இல்ல உன்னுடைய ஒரு கூட்டணியா உருவாக்கி உன் கூட்டணிக்குள்ள வர வைக்க பாரு அப்படின்னு நீங்க விஜய்க்கு ஃபோன் பண்ணி சொன்னா விஜய் கேட்பாரு அப்படின்னு சீமான் சொல்லியிருக்காரு.
சீமான் அவர்களுக்கு ஒரு பயம் வந்திருக்குன்னு சொல்லலாமா?
விஜய் மேல ஒரு பயம் வந்திருக்கு. அதே நேரத்துல சூப்பர் ஸ்டாருடைய தேவை வந்திருக்கு. எதுக்குன்னா சூப்பர் ஸ்டார் சொன்னா விஜய் கேட்பாருன்ற ஒரு நம்பிக்கையும் வந்திருக்கு. அதனால சூப்பர் ஸ்டார் போய் பார்க்க போயிருக்காரு. ஒரே கல்ல ரெண்டு மாங்கா, ரசிகர்களை தான் பக்கம் எழுத்த மாதிரி ஆச்சு. விஜய் கிட்ட ரஜினியை ஃபோன் பண்ணி சொல்ல சொன்னா ரஜினி சொன்னா விஜய் கேட்பாரு, அதனால நமக்கு ஒரு ஏதாவது ஒரு நல்லது நடந்துராதான்னு ஒரு எதிர்பார்ப்புல இந்த சந்திப்பு நடந்திருக்கு. ரெண்டாவது, சரி நீங்க அப்படி ஃபோன் பண்ணி விஜய் வந்து இந்த கட்சியில சேரு அந்த கட்சியில சேருன்னு அது வந்து முழு நேர அரசியல்ல சூப்பர் ஸ்டார் இறங்குற மாதிரி ஆயிப்போம். ஏன்னா இப்போ விஜயனுடைய அரசியலும் சூப்பர் ஸ்டார் தான் உருவாக்கணுன்ற மாதிரி ஒரு ஒரு பிம்பம் உருவாயிரும். அப்படி நீங்க முழு நேர அரசியல்ல இறங்கலனா கூட என்னை பத்தி என்டாஸ் பண்ணி எங்கேயாவது பேசுங்க, என்னை பத்தி பெருமையா, என்னை பத்தி, என்னுடைய உழைப்பை பத்தி, என்னுடைய அரசியலை பத்தி, என்னுடைய சித்தாந்தத்தை பத்தி, கொள்கையை பத்தி. விஜய்க்கு கொள்கைன்னு கிடையாது, சித்தாந்தம் எதுவுமே கிடையாது. இவருக்கு கொள்கை சித்தாந்தம் இருக்கு. என்னுடைய கொள்கையை பத்தி சித்தாந்தத்தை பத்தி கொஞ்சம் பெருசா பேசுங்க. அதன் மூலியமாக என் பக்கத்துல ஒரு வெளிச்சம் வரும். அந்த வெளிச்சத்தை வச்சு நான் தப்பிச்சுட்டு போறேன். ஏன்னா அவர் இன்னைக்கு வந்து பேக்கப் பண்றதுக்கு ஒருத்தன் கூட கிடையாது. சீமான் மட்டும் தான் கத்திக்கிட்டு இருக்காரு. அவர் கட்சியிலே பேக்கப் பண்றதுக்கு ஒருத்தன் கிடையாது. அவர் கட்சியில இருக்க ஏறக்குறைய அனைத்து பெருந்தலைகளும் வெளியில போயிட்டாங்க. ஸோ அப்படிங்கும் பொழுது என்னைய பேக்கப் பண்ணி நீங்க வந்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு அசுர பலமா இருக்கும். என்னை என்டாஸ் பண்ணி எங்கேயாவது பேசுங்க.
இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா 2017 ஒரு இடத்துல பேசும்பொழுது சீமான் மிகப்பெரிய பேச்சாளர்னு சொல்லி பேசுவார். அதே வந்து இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வரவேற்பை கொடுத்துருக்கு. ஒரு அதாவது சூப்பர் ஸ்டார் என்டார்ஸ் பண்ண ஒரு ஒரு பொலிட்டிஷியன் அப்படின்ற அளவுக்கு ஒரு பேரை வாங்கி கொடுத்தது. அதான் உண்மை. ஸோ அதை எனக்கு பண்ணி கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா மூன்றாவது கோரிக்கை என்ன வைக்கிறார் அப்படின்னா, உங்களுடைய படங்கள்ல ஒரு புரட்சியாளனாக, ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சி தலைவனாக ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன கிளிம்ஸ் மாதிரி என்னை காட்டி கொடுங்க. அடுத்த 2 படங்கள் வருது இல்லையா, ஜெயிலர் 2லயோ கூலிலையோ 2026க்கு முன்னாடி ரிலீஸ் ஆகிற ஏதாவது ஒரு படங்களை என்னை ஒரு நிமிஷம் காட்டி விடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. ஏன்னா அது வந்து இந்தியா லெவலில் ரீச் இருக்கும், உலக லெவலில் ரீச் இருக்கும். அதை எதிர்பார்த்து இந்த 3 கோரிக்கைகளை வச்சு தான் சூப்பர் ஸ்டார் போயிருக்காரு. வந்தவங்களுக்கு தண்ணி கொடுத்து காஃபி கொடுத்து அனுப்ப தெரியுமா, அந்த மாதிரி கொடுத்து அனுப்பிட்டாரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்.
சீமான் அவர்கள் யார் கூடயும் கூட்டணி வைக்கிறதுக்கு தயாரா இல்லை, அவர் தனிச்சுதான் நிக்க போறாருன்றது அவருடைய பிரஸ் மீட்லயே அவர் சொல்லிட்டு இருக்காரு. இப்ப ஏன் இந்த சந்திப்பு சந்திச்சு விஜயை வந்து கூட்டணி சேர சொல்லுங்கன்ற சொல்லணும்?
அதுதான் மேம், விஜய் வந்து தன்னுடைய கண்ட்ரோலில் வைக்கணுன்றதான் சீமானுடைய ஆசை. என் தம்பி, அதாவது ஒரு இடத்துல பையன் விட்டுல ஏதாவது கலாட்டாலே அதில் போயிட்டு நான் சிஎம்மாக இருப்பேன், என் தம்பி துணை முதலமைச்சராக இருப்பான். அவருடைய எண்ணமே அதுதான். சீமான்றவருடைய எண்ணம் என்ன, விஜய் வந்து தன்னுடைய அடிமையாக வச்சிருக்கணும், தன்னுடைய கைப்பாவே வச்சிருக்கணுன்றதான் ஆசை. அது இன்னைக்கு நிறைவேறல. சீமான் தனியாக பண்ண போறாரு. இன்னும் சொல்ல போனா தன்னுடைய கட்சியிலேருந்து எல்லாரும் அவர் கட்சியில தான் சேர்ந்துக்கிட்டு இருக்கான். இது ஒரு தலைவலியா இருக்கு சீமானுக்கு.
தனியா நின்னா வெற்றி பெற முடியாதுன்ற ஒரு ஏக்கம் வந்து அவருக்கு இருக்கு.
ஒரு பயம் இருக்கு, அதனால வந்து இப்போ அதாவது சரி விஜய் கூட கூட்டணி வச்சா மட்டும் ஜெயிச்சிருவாங்களா அப்படின்னா அதுவும் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனாலும் தன்னுடைய கட்சி கலையுது இல்லை, அதையாவது டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. தன்னுடைய கட்சி கலையிறதையாவது ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. தன்னுடைய கட்சி கலையிறதை நிறுத்தணும் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு மேலேயும் கூட்டணி வைக்காம அவரால் வந்து அரசியல் பண்ண முடியாது. ஏன்னா ஆக்சுவல் டேட்டா படி அவர் வந்து இந்த அவர் உண்டியல் குலுக்கின்னு நம்ம சொல்லுவோம். என்னன்னா எல்லாமே எல்லா இடத்துலையும் வந்து யாராவது பணம் கொடுக்கணும்னா கொடுங்க, இதான் அக்கௌண்ட்டு அதான் அக்கௌண்ட்டுன்னு அவர் தான் வந்து விளம்பரப்படுத்துவார், அவர் தான் விளம்பரமே பண்ணுவார். மற்றவர்கள்லாம் கையை ஓங்கி ஓங்கி பேசுவார், அந்த விளம்பரத்தை மட்டும் கையை கட்டி நிற்பார். ஸோ அவர் அடுத்த பணத்தை வச்சு தான் கட்சி நடத்திட்டு இருக்காரு, அடுத்த பணத்தை வச்சு தான் இது பண்ணிட்டு இருக்காரு, வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இப்போ மற்றவங்களுக்காவது வந்து தொழில்னு இருக்கும், இல்லை மகன்கள் தொழில் பண்ணுவாங்க, இல்லை அப்பா அம்மா பெரிய சொத்து வச்சிருப்பாங்க, அப்படி வச்சிருப்பாங்க. கட்சி நடத்தினாலும் அவங்க குடும்பத்தை அவங்க பார்த்துக்க முடியும். சீமானுக்கு வந்து வருமானமே கிடையாது. வருமானமே இல்லாத சீமான் வந்து கட்சியினுடைய நிதியை ஒரு சம்பளமாக வாங்கிட்டு தான் அவர் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அது குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஏறக்குறைய 25% வந்து கடைசி 10 வருடத்துல அவங்களுக்கு வந்த வருமானத்துல கிட்டத்தட்ட 25% தான் இப்போ வந்துகிட்டு இருக்கு. 75% கட்டாயிருச்சு. அது வெளிநாட்டிலிருந்து அந்த புலம்பெயர் தமிழர்கள்லாம் அவருக்கு பணம் போறதை பாதிக்கும் மேல நிறுத்திட்டாங்க. ஸோ இப்போ அதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது அவருக்கு வந்து அரசியல் வாழ்க்கை எதிர்காலமே இல்லைன்ற மாதிரி இருக்கு. இந்த அரசியல் இந்த 2026 எலெக்ஷன் வந்து அவருக்கு வந்து ஒரு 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 மிகப்பெரிய ரொம்ப குரூஷியலான டைம். இந்த 26 நம்பி தான் அவர் முழுசு முழுக்க இப்பதான் பாத்தீங்கன்னா 8.5% கிட்டத்தட்ட நெருக்கி 8.5% வாங்கி அந்தஸ்து வாங்கினார், மாநில அந்தஸ்து. அதையும் இழந்துடக்கூடாதுன்ற ஒரு பயம் ஒண்ணு. ரெண்டாவது கட்சியே முடிஞ்சு இல்லாம ஆயிருமோ அப்படின்ற ஒரு பயம். இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும்னா சீமானுக்கு வந்து விஜய் கூட இருக்கணுன்றது ஒரு அவசியம். ஸோ விஜய் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தேவையே இல்லை. விஜய்க்கு என்ன நினப்புனா சீமானுடைய தொண்டர்கள்லாம் என்கிட்ட ஆட்டோமேட்டிக்காக வந்துருவாங்கன்ற நினப்பு. உண்மை. இதை தான் நம்ம முதலே சொன்னோம். விஜய் அரசியல் கட்சி வர்றதுனால யாருக்கு இழப்பு அப்படின்னா சீமானுக்கு மட்டும்தான் இழப்பு. இப்போ அதிமுக திமுகவுக்கோ ஒரு பாமகவுக்கோ ஒரு பாஜகவுக்கோ இழப்புனா இருக்கவே இருக்காது. அங்கேருந்து ஒருத்தர் வரைக்கும் வந்திருக்கானா ஏறக்குறைய ஒரு வருஷம் ஆகும்போது கட்சி ஆரம்பிச்சு 10 மாதங்கள் நெருங்கிருச்சு. அப்போ கூட ஒருத்தன் கூட வரல. எங்கேயாவது ஒருத்தன் போய் ஏதாவது ஒரு பாஜக தொண்டரோ ஏதோ ஒரு திமுக தொண்டரோ அப்படின்னா ஏதாவது ஒரு அண்ணா திமுக தொண்டரோ இணைந்திருக்காங்கன்னா இணையவே இல்லை. ஆனால் டெய்லி 100 பேர் நாம் தமிழர்லேருந்து போறான். இதுதான் நம்ம சொன்னோம், இதுதான் நடக்கும்னு. விஜய்க்கு நாம் தமிழர்னால எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நாம் தமிழருக்கு விஜய்னால கம்ப்ளீட்டா பிரச்சனை. இப்போ அதை நிறுத்தணும். அதை நிறுத்தணும்னா சூப்பர் ஸ்டார் காலில் போய் சீமான் விழணும்னு நினைச்சாரு. நேற்று போய் விழுந்துட்டார். அதாவது பார்த்தவங்க சொன்ன விஷயம், காலையே தொட்டிருக்காரு, காலையே தொட்டிருக்காரு சீமான். இதான் நடந்தது, காலையே தொட்டிருக்காரு, இதுதான் நடந்திருக்கு.
காலை தொட்டிருக்காரு.
இதை தான் நம்ம சொன்னோம். இவ்வளவு வாய் பேசினேன், இனிமேல் போய் வாய் பேசினாலும் என்ன, நீங்க இனிமேல் போய் மராத்திய வந்தேரி ரஜினி அப்படின்னு சொன்னா சிரிச்சிட மாட்டாங்க, ரைட்டுங்களா? இனிமேல் சூப்பர் ஸ்டாருக்கு அரசியல் தெரியாதுன்னு பேசிட்டு இருப்பாங்க. இவங்க இருக்கேன், அதாவது சீமான்றவங்க இருக்கேன், கூட இன்னும் நிறைய அரக்கர் இருக்கான் தெரியுமா? அவனுங்கெல்லாம் பேசின பேச்சுக்கு அவனுங்கெல்லாம் இதுக்குள்ள தூக்கு போட்டு தொங்கணும். அதாவது அறிவு இருக்கிற ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரன் நேற்று போய் சீமான் பண்ண வேலைக்கு, நேற்று போய் சீமான் ரஜினிகாந்த் காலில் விழுந்ததுக்கு தூக்கு போட்டு தொங்கணும். ஆனா அவங்க கேவலப்பட்டவங்க, அது மானம் ஈனம் ரோஷம் வெக்கம் எதுவுமே இல்லாதவங்க. அதனால அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அது மாற்றா என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா சூப்பர் ஸ்டாரோட ஆதரவு பெற்றவர் சீமான் அப்படின்னு நேத்து எழுதிட்டு இருக்காங்க. நேத்துல இருந்து எவ்வளவு கேவலமான இருந்தா அப்படி எழுதுவாங்க, யோசிங்க. சூப்பர் ஸ்டாரோட ஆதரவு பெற்றவங்க அப்படின்னு சொல்லி இந்த கழுகு போட்டுக்கிறாங்க, பக்கத்துல புலி புலி இவங்கெல்லாம் கழுகு நாங்களாம், புலியினோட ஆதரவு பெற்ற கழுகுன்னு எழுதிட்டு இருக்காங்க. இவ்வளவு கேவலமானவங்க தான் சீமான். அதனால வந்து சீமானுடைய ஒரு ஒரு இது ஒரு நாடகம். இந்த நாடகத்துக்கு அவருக்கு வந்து ஒரு நல்லது நடக்குமா நடக்காதான்றது இனிமேதான் தெரியும்.
ரஜினி வந்து ஒரு சங்கின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனம் பண்ணவர். ஆனா இப்ப சங்கிக்கே ஒரு விளக்கம் வந்து அவர் கொடுத்திருக்காரு. சங்கின்றது ஒரு சகோதரர், ஒரு தோழர் அப்படின்ற மாதிரி கொடுத்திருக்காரு.
அதான் அவர் மாற்றி மாற்றி பேசக்கூடியவரில் பேசுறதுல சீமான் தான் வல்லவர். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் விஜயலட்சுமி அவர்களுடைய பிரச்சனையிலே விஜயலட்சுமி எனக்கு யாருன்னே தெரியாதுன்னு சொல்லி கடைசியில் ஆமாம் விஜயலட்சுமி நானும் ஒரு டைம்ல உறவுல இருந்தோம் அப்படின்றதெல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் என்னுடைய மனைவியே அதை வந்து பெருசாக எடுத்துக்கிட்டு நீங்கள் எதுக்கு பெருசாக எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்ற அளவுக்கு பேசி முடிச்சவர். இல்லைன்றதுல இருந்து எதுக்கு ஆமான்னு ஆச்சு? இப்போ அதுவே எவ்வளோ பெரிய தவறு. அவர் ஒரு தைரியமானவர், அவர் வந்து ஒரு திராணி உள்ளவர். அவர் பேசுவார்ல, திராணி இருந்தால் வீரம் இருந்தால் ஒரு தமிழ் அப்பத்தா இதில் வளர்ந்தான், தமிழ் மாரில் பால் குடிச்சான் அப்படி இப்படின்னா நீ தைரியமானவனா முதல்ல ஆமா எனக்கு தெரிஞ்ச பொண்ணு நான் கல்யாணத்துக்கு முன்னாடி உறவுல இருந்துன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. அப்போ இல்லைன்ட்டு அதுக்கப்புறம் ஆமான்னு அவர் அது தன்னுடைய சுய வாழ்க்கையிலே தூய்மை இல்லாதவர் சீமான். அதாவது 2011 காலகட்டத்தில் 2010 கட்சி ஆரம்பிச்சு 11 காலகட்டத்தில் ஒரு இடத்துல உட்காந்து பேசுவார். பேசும்பொழுது நான் ஒரு இலங்கை பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிம்பாரு. ஆனால் அவர் போய் யாருக்கு வாழ்க்கை கொடுத்தாரு? நல்லா வாழ்ந்த ஒரு குடும்பத்திலேருந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி இவர் வாழ்க்கையை வாங்கிக்கிட்டார் அவங்ககிட்ட இருந்து. காளிமுத்து பழைய சபாநாயகர் காளிமுத்துவனுடைய ஒரு மகள், அந்த மகளை கல்யாணம் பண்ணி தான் இவர் இன்னைக்கு அந்த வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை வந்து அவங்கள வச்சு. ஸோ இப்படி பல நேரங்கள்ல பொய் புரட்டும் பேசிட்டு இருந்தவர் தான் சீமான். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவருக்குன்னு தமிழ் மக்கள் என்னைக்குமே ஒரு மதிப்பை அளிச்சதே இல்லை. அவருடைய பேச்சை பார்த்து கவர்ந்து போய் வீடியோ பார்ப்பாங்க, அது வேணா உண்மை. ஆனா அவருடைய பேச்சுல உண்மை இல்லைன்றது பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கே தெரியும். ஸோ இப்படியான ஒரு சீமானை வந்து மக்கள் வந்து ஏத்துக்கிட்டதே இல்லை. காரணம் ஏத்துக்கிட்டதே இல்லை. அதுக்கு என்ன ப்ரூஃப்னா, அவருக்கு ஒரு சீட்டு கூட, ஒரு கவுன்சிலர், ஒரு வார்டு மெம்பர் கூட வரைக்கும் நாம் தமிழர் கட்சி கொடுத்ததில்லை. அது காரணம் வந்து அவருடைய பொய் புரட்டு தான். அதுல இது ஒரு பொய் என்னன்னா, சங்கி தான் நீ என்ன வாயெல்லாம் பேசுவ, அதாவது சுடுகாட்டுலதான் வெற்றிடம் இருக்கு, நீ அதை வேணா அதை போய் படுத்துக்கோ அப்படின்னு சொன்னவர் யாரு? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த. சுடுகாட்டுல வெற்றிடம் இருக்கு, நீ வேணா அதை போய் படுத்துக்கோ அப்படின்னு சொன்ன இந்த சீமான் அவர்கள் இன்னைக்கு போய் அவர் காலில் விழணுன்ற தேவை கடவுள் அமைச்சு கொடுப்பான். அதுதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். கடவுளுடைய குழந்தை நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, அவரை ஏத்து பேசின எல்லாருமே அவர் காலில் வந்து விழுந்துருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, ஒரு எடுத்துக்காட்டுக்கு சத்யராஜ் அவர் பேசாத பேச்சில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பார்த்து ஒரு இடத்துல கமலை பார்த்து கண்ணை காட்டுவார். அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் பேசி வச்சு சூப்பர் ஸ்டாரை டேக்கிள் பண்ண இடம்லாம் இருக்கு. ஆனா இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் நடிக்கிற ஒரு படத்துல ஒரு சைடு ஆர்டிஸ்டா நடிச்சிட்டு இருக்காரு. அதுதான் வந்து சூப்பர் ஸ்டாரோட அமைப்பு. அதெல்லாம் இவங்க அமைப்பு கிடையாது. கடவுள் எங்க சூப்பர் ஸ்டார் இறங்குனாலும் அது யார் மூலியமா இறங்குனாலும் அந்த மனிதரை, அந்த ஒரு பர்சனை இல்லாம ஆக்கிடுவார் கடவுள். அதுதான் வந்து வரலாறு. அதுல நீ சீமானும் நினைச்சிட்டாரு, நீ சங்கி சகோதரன் அப்படி இப்படின்னா நீ பேசுன பேச்சுக்கு இன்னைக்கு நீ மாத்தி பேசுற, இதளவு இதை கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தமிழ் மக்கள் வந்துருவாங்க. அதெல்லாம் தெரியும். உண்மை என்ன மேம், அதாவது இன்னைக்கு வந்து விஜய் ரசிகர் மலையும் விஜய் மலையும் வந்து ஒரு கோவத்துல இருக்காங்க. ரஜினி ரசிகர்கள் ரஜினியும் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஆனா எந்த வகையில பார்த்தாலும் வந்து தன்னை வைத்து வளர்ந்தவர் தான் வந்து விஜய். அதனால அந்த மனதுக்குள்ள அந்த ஒரு ஒரு சின்ன ஒரு நினைப்பு இருக்கும்ல, சூப்பர் ஸ்டாருக்குமே அந்த நினைப்பு இருக்கும்ல, நம்மளை வச்சு தான் நான் வளர்ந்துருக்கேன் அந்த பையன் அப்படிங்கும் பொழுது அன்னைக்கு விஜய் ரசிகர்கள்லாம் ரஜினியை பத்தி தப்பா பேசும் பொழுது ரஜினிக்கு வந்து டெத் அபியூஸ் வரைக்கும் போறாங்க. அப்படிங்கும் பொழுது அது வந்து ரஜினி அவர்களுடைய அந்த ஒரு பார்வைக்கு போயிருக்கும் பொழுது நான் வந்து அவரை பத்தி எங்கேயுமே தப்பா பேசினதில்லை, அவரை பத்தி எதுவுமே பண்ணதில்லை. ஆனாலும் வந்து விஜய் ரசிகர்களுக்கு நம்மள என்ன கோபம், விஜய் இதை ஏன் கட்டுப்படுத்த மாட்டாருன்ற ஒரு எண்ணம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்குள்ளேயும் இருக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் விஜய் வந்து இல்லாம ஆக்கிருன்ற ஒரு இடத்துல இருக்கும். அப்போ இதை எப்படியாவது நம்ம வந்து மானிட்டைஸ் பண்ணிக்க முடியாதா, நம்ம இதை கவர் பண்ணி நம்ம ஏதாவது ஒரு அரசியல் பண்ணிட முடியாதான்னு சீமானுடைய நப்பாசை அது. ஆனா சீமானா விஜயான்னு வந்தானா சீமான் கேவலப்பட்டவன். எங்களுக்கு அந்த ரெண்டு பேரோட கம்பாரிசன்ல விஜய் பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லுவோம்.
இவ்வளவு நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.